வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி கேரளா லாட்டரி பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result எழுநூற்றி பதினெட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் result நேற்று அடித்த சேம் result அப்படியே அடிச்சிருக்காங்க. நேற்று வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படியே திருப்பி அப்படியே அடிச்சிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், ஒம்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. நேற்று அடித்த நம்பர்லேருந்து மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் இன்றைக்கி திரும்ப வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேம் result மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தீபாவளி டைம் அதுமா ரொம்ப மோசமான ஒரு result. ஓகே நண்பர்களே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இது வந்து ஒம்பதாம் நம்பர் நம்ம சி போர்டில் தான் டார்கெட் பண்ணோம் இல்லைங்களா? ஆனால் வந்தது பி போர்டில் வந்திருக்கு. பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதிகபட்சமாக ஒரு தொண்ணூற்றி நாலு அப்படின்னு ஒன்று நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு தான் வந்தது. தொண்ணூற்றி நாலு வந்து மேட்ச் இல்லை தான். இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி வந்து ஜஸ்ட் மிஸ் தான் போயிருக்கு. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி மிஸ்ஸிங் தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு result, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, நம்ம தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி மிஸ் ஆகிடுச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா இருபத்தஞ்சு ட்ராகுனான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து அறுபத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து நாற்பத்தி நாலு நாள், சைபர் வந்து இருபத்தி ஏழு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள், ஆறு வந்து இருபத்தெட்டு நாள், ஒன்பது வந்து இருபத்தி மூணு நாள், மூணு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது ஒம்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தொன்று, பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தேழு, நாற்பத்தொன்று, பதினாலு, எழுபத்தொம்போது, எழுபத்தி நாலு, எழுபத்தொன்று, பதினேழு, சைபர் ஒன்று, பத்து அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது.
நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலுன்னு கொடுத்துருக்குற இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒரு ஒம்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒம்பதாம் நம்பர். ஏன்னா ரெண்டு நாளாக ஒம்பது நம்பர் அடிச்சிருக்காங்க, மூணாவது நாளாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அப்படி மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு பவர் நாலு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் கணக்கில் ஒன்பது நாலு வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு ஒன்று தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழு ஒன்று நான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி தொண்ணூற்றொன்று, எழுநூற்றி பத்தொம்போது, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தொன்று, எழுநூற்றி பதினாலு, நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொன்று, நானூற்றி பதினேழு, நானூற்றி ஒன்று, நானூற்றி பத்து அப்படின்னு எடுத்துக்கல. ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பாருங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.